வணக்கம் சொந்தங்களே. அடிக்கடி உறவுகளிடத்திலே சிறு சிறு ஊடல்கள், சிறு சிறு நெருடல்கள், சிறு சிறு வழக்குகள் உருவாவது வழக்கம். அதாவது அன்பு நிறைந்த உள்ளம்தான் சண்டை போடும். ஏன்? விலகி விடுவதற்காக அல்ல, விலகக்கூடாது என்பதற்காக. அந்த சின்ன சின்ன சத்தங்களில், சின்ன சின்ன ஊடல்களில், சின்ன சின்ன நெருடல்களில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒவ்வொருவருடைய மனநிலையை பரிமாறிக்கொண்டு ஏன் சொல்லுகிறார், எதற்காக சொல்லுகிறார், அந்த சொல்லினுடைய பயன் என்ன, அதை சொல்வதை கேட்டால் நமக்கு என்ன லாபம் என்பதை புரிந்து கொண்டு பயணிக்க வேண்டும். அதாகவே அன்பு நிறைந்த உள்ளம்தான் அடிக்கடி சண்டை போடும். விலகக்கூடாது, விலகி விடுவதற்காக அல்ல, விலகிவிடக்கூடாது என்பதற்காக. நன்றி, வணக்கம்.